கரூர் சம்பவத்தை வந்து அரசு தரப்புல என்ன தவறுன்னு ஒரு பிரபல தொலைக்காட்சி சொன்னதால அந்த தொலைக்காட்சியை அரசு கேபிள்ல இருந்தே புடுங்கி விட்டாங்க. அப்ப ஆளும் அதிகாரம் வர்க்கம் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு எதிரான குரலை நீ எழுப்பக்கூடாது, எனக்கு எதிராக நீ பேசவே கூடாது, எனக்கு எதிரான செய்தியை நீ வெளியிடக்கூடாது. அப்போ உனக்கு என்ன வேணும்? நீ ஒண்ணு கில்மா கொடுத்தா வாங்கிக்கணும், அப்படி இல்லையா உன் மீது அடக்குமுறையை கட்ட விடுவாங்க. அது இப்போ மக்கள் என்ன பண்றாங்கனாக்க, என்னடா இவன் இவ்வளவு அக்கிரமம் பண்றான், இவ்வளவு அநியாயம் பண்றான், அவனுக்கு எதிராக முதன்மை ஊடகங்கள் குரல் கொடுக்க வேண்டிய முதன்மை ஊடகங்கள் வாயை திறக்காம இவன் மட்டும் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கனாக்க, மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கனாக்க யூடியூப் பக்கம் திரும்பிட்டாங்க. We are the first, நாங்க தான் முதல் முதல் பிரேக்கப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க news போட்டுக்கணும், பரபரப்பு போட்டுக்கணுன்றதுக்காக நாங்க தான் முதல் முறைன்றதுக்காக வந்த செய்தி அப்படியே அடிச்சு விடுவாங்க. அரசுகிட்ட பணம் வாங்குற எப்படிங்க அரசுக்கு எதிராக நியூஸை போடுவான்? அப்ப அவன் எப்பயோ வெளியே போயிட்டான், அவனை ஒரு ஃபேக்ட் செக்கிங் நாம பண்ணணும், இவன் உண்மை தகவல் தான் போடுறான்னு சொல்லிட்டு அவனே ஃபேக்ட் செக்கிங் பண்ண வேண்டிய ஒரு வேலை இப்ப வந்து போச்சு. ஒவ்வொரு வருடமும் அரசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் ஒதுக்குறாங்கல்ல, அதுல யூடியூப் சேனல்ஸும் அந்த பணத்தை சேர்த்துக்கிட்டாங்க. மக்களுடைய வரி பணத்தை எடுத்து இந்த மாதிரி ஊடகங்களுக்கு கொடுத்து நீ இந்த மாதிரி எங்களுக்கு ஆதரவாக பேசு. இதுல ஓவரா குலைக்கிறவன் ஓவரா குலைக்கிறவன்னு ஒரு டீம் இருக்கு, மிதமாக குலைப்பவன் ஒரு டீம் இருக்கு, அப்படியே நடுநிலை மாறி குலைக்கிறவன்னு ஒரு டீம் இருக்கு, அதுல நடுநிலை பத்திரிகையாளர்கள் ஒரு டீம் இருக்கு. இந்த மூணு டீமுக்கு இடையே ஒரு சண்டை இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? அந்த தலைவர் பதவி பொருளாளர் பதவி எல்லாம் பிரச்சனை வருதுன்றதால ஆர்கனைசர் மட்டும் போட்டு தேரடி இந்திரகுமாருடைய பேர் மட்டும் வரும், மத்தவன் எவன் பேரும் அதுல வராது. கேட்டா அசோசியேஷன் ரெஜிஸ்டர் நம்பர் எங்கடா, யாரா உங்களுக்கு லீகல் அட்வைசரு, தலைவர் யாரா, உங்களோட பைலா என்னடான்னு கேட்டா என் வாயை திறக்க மாட்டான். நீ இந்த தப்பு பண்ணிட்ட, நீ இந்த ஊழல் பண்ணிட்ட, இவ்வளவு பணம் தான் உன் விஷயத்தை பேசல இல்லையா, நாங்க அஞ்சு யூடியூப் சேனல் இருக்கோம், பேச ஆரம்பிச்சோன்னா கதை நாரிடும். இப்படி பணம் பறிப்பதற்கு அவனுங்க அதை பயன்படுத்திருக்காங்க. பத்திரிகையாளர் நம்ம பத்திரிகையாளர் மணி மாதிரி அவர் என்ன பேசுவார்னாக்க, கரெக்டா ஒரு பாருங்களேன், ஃப்ளோவா ஃபுல்லா பேசிட்டு வருவார். கடைசியா ஒரே ஒரு வார்த்தையில அந்த பல்ட்டி அடிப்பாரு. ஆனால் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா இதுக்கு முன்னாடி பேசுறது போல பொய்ன்னு அர்த்தம்.
செங்களம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசிட்டு இருக்கேன். ஊடகம், இந்த ஊடகத்தை வச்சு இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய நரேட்டிவ் எப்படி, அதுவும் குறிப்பா சமூக வலைதளத்தை வச்சு இவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் எந்த மாதிரியான அஜெண்டாவை கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்றாங்கிறத பத்தி பேசுறதுக்காக விதைகள் இயக்கத்தினுடைய அட்மின் ஏழுமலை அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம்.
ஓகே, இப்போ நீங்களும் ஒரு யூடியூபர், நானும் ஒரு யூடியூபர்.
ஆமா,
நீங்க ஒரு சேனல் வச்சிருக்கீங்க, நான் ஒரு சேனல் வச்சிருக்கேன். எதுக்காக நீங்க சேனல் ரன் பண்றீங்க?
இல்ல நாம எதற்காக வந்து ஒரு சேனல் ரன் பண்ணி வச்சிருக்கோம்னா, ஆளும் அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கணும், இந்த சமூக மக்களுக்கிட்ட ஒரு உண்மையை எடுத்துட்டு போய் சொல்லணும், அதிகார வர்க்கம் என்ன மாதிரியான தவறுகளை இழைக்குது, அவங்க எந்த இடத்த விஷயத்துல கோட்டை விடுறாங்க அப்படின்னு ஒரு விழிப்புணர்வை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
ம் ம்
நீங்களும் அதற்காக தான் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் இல்ல, இப்ப என்ன கேள்வினா, சமீபத்துல ஒரு இன்டர்வியூ நம்ம நண்பர் ஒருத்தர் தான் அவரோட சேனல்ல வெளிவருது.
ஆஹ் ஆஹா. ம். ம்.
என்னன்னா, ஒரு ஃபோன் கால், மதன் கௌரி அவர்களுடைய பேரை யூஸ் பண்ணி நாங்க திமுக ஐடி விங்லேருந்து பேசுறோம், இந்த மாதிரி நீங்க வீடியோ போட்டீங்கன்னா நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம்னு சொல்லி பேசுறாங்க.
ஓகே. ம்.
இப்போ என் கேள்வி, இங்க ஊடக ஊடகத்துறையில பயணிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அங்க வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி நம்ம யூடியூப் தளத்துக்குள்ள வந்து இங்க தனிச்சே இயங்குறோம். இப்படி இயங்கக்கூடிய நபர்களை ஒரு அரசியல் பலிகாடாக்குறதுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் முயல்றாங்கல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா. முதல் விஷயம், ஊடகத்தை வந்து நாசமா ஆக்குனது கட்சிகள் தான் வச்சுக்கோங்களேன். முதல்ல அவங்க ஊடகத்துறைய அவங்க சீர்கெட்டு போனதாலதான், ஊடகம் வந்து ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு ஜால்ரா தட்டினதாலதான் உண்மையான விஷயத்தை அவர்களால் வெளிக்கொண்டு வர முடியல. இன்றைக்கு வந்து திமுகவுக்கு எதிரான ஒரே ஒரு செய்தி, க உதாரணத்துக்கு கரூர் சம்பவத்தை வந்து அரசு தரப்புல என்ன தவறுன்னு ஒரு பிரபல தொலைக்காட்சி சொன்னதால அந்த தொலைக்காட்சியை அரசு கேபிள்ல இருந்தே பிடுங்கி விட்டாங்க. கேட்டாக்க அந்த சேனல்காரனே என்ன சொல்லிட்டானாக்க, பத்திரிகை ஆசிரியர் அவனே என்ன சொல்லிட்டானாக்க, இல்லைங்க எஸ்டி கேபிள ஹெச்டி கேபிளா மாத்துற பிரச்சனை ஒரு சில இடங்கள்ல இருக்குன்னு அவன் மழுப்பிட்டான். ஆனா உண்மை விஷயம் என்ன நமக்கு தெரியும், அரசு கேபிள் இருந்து புடிங்கிட்டாங்க. அப்போ ஆளும் அதிகாரம் வர்க்கம் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு எதிரான குரலை நீ எழுப்பக்கூடாது, எனக்கு எதிராக நீ பேசவே கூடாது, எனக்கு எதிரான செய்தியை நீ வெளியிடக்கூடாது. அப்போ உனக்கு என்ன வேணும், நீ ஒண்ணு கில்மா கொடுத்தா வாங்கிக்கணும், அப்படி இல்லையா உன் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவாங்க. அது எப்படியான அடக்குமுறைனா முழுவதும் தடை விதிக்க முடியாது, அரசியலமைப்பு சாசனத்துல அதுக்கு இடம் இல்லை. அப்ப என்ன பண்ணுவாங்கனாக்க அரசு கேபிள் வந்து பிடுங்கி விடுவாங்க, அல்லது சேனல்ல தூக்கிட்டு போய் கடைசியா எதையாவது ஒரு ஹிந்தி சேனலுக்கு நடுவுலயோ வேற ஏதோ சேனலுக்கு நடுவுலயோ லிஸ்ட் பண்ணி அதுக்குள்ள போட்டுட்டுருவாங்க. அப்ப எவனும் போய் பார்க்க மாட்டான். அதுக்கு பயந்துகிட்டு ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, சில ஊடகங்கள் அரசு நாம எதுக்கு எதிர்த்துக்கிட்டு அவங்களுக்கு எதிராக எதுக்காக நம்ம news போடணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து தவிர்க்கிறாங்க. அப்போ மக்கள் என்ன பண்றாங்கனாக்க, என்னடா இவன் இவ்வளவு அக்கிரமம் பண்றான், இவ்வளவு அநியாயம் பண்றான், அவனுக்கு எதிராக முதன்மை ஊடகங்கள் குரல் கொடுக்க வேண்டிய முதன்மை ஊடகங்கள் வாயை திறக்காம இவன் மட்டும் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கனாக்க, மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கனாக்க யூடியூப் பக்கம் திரும்பிட்டாங்க. ஏன்னா யூடியூபர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. அப்ப யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்கனாக்க மனசுக்கு வந்ததை பேசிடுறாங்க. தப்புனா தப்பியா, யோ இது சரினா சரியானா அவங்க மட்டும் பேசி விட்டு போயிடுறதால மக்கள் என்ன பண்றாங்கனாக்க இன்னைக்கு முதன்மை ஊடகங்களை பார்ப்பதை விட, ஏன்னா அவங்க வந்து பொய் செய்திகளை அரசுக்கு ஆதரவான செய்தி வெளியிடுறாங்க, அப்போ யூடியூபர்ஸ் ஒரு உண்மை செய்தியை கொண்டு வந்து வெளியிடுறாங்க அப்படின்றதால மக்களுடைய விருப்பம் என்ன தேர்வா இருக்குனாக்க இப்ப யூடியூப்ஸ் பக்கம் அதிகம் சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம முன்னெல்லாம் ஒரு செய்தி வருதுன்னாக்க, ஒரு பொய் செய்தி வருதுன்னா முதன்மை ஊடகங்கள் அதை மறுக்கும், முதன்மை ஊடகங்கள் வெளிக்கொண்டு வரும். ஆனா இன்னைக்கு முதன்மை ஊடகங்களே செய்திகளை பொய் செய்திகளை வெளியிடுது. அந்த முதன்மை ஊடகங்கள் வெளியிடக்கூடிய அந்த பொய் செய்தியை யூடியூபர்ஸான நாம மறுக்கிறோம். யோ இவன் பொய் சொல்றாயான்னு நாம மறுக்கிறோம். இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது இந்த முதன்மை ஊடகங்கள். அதற்கு காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள தொழில் போட்டி. நீ முதல்ல news வெளியிடுறியா, நான் முதல்ல news வெளியிடுறா, we are the first, நாங்க தான் முதல் முதல் பிரேக்கப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க news போட்டுக்கணும், பரபரப்பு போட்டுக்கணுன்றதுக்காக நாங்க தான் முதல் முறைன்றதுக்காக வந்த செய்தி அப்படியே அடிச்சு விடுவானுங்க. இந்த வேலையை பார்த்ததால முதன்மை ஊடகங்களுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில குறைஞ்சு போச்சு. அவங்க யூடியூபர்ஸை பார்த்து வந்துட்டாங்க. முதன்மை ஊடகங்கள் இந்த ஆளும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்காம அவங்களுக்கு ஜால்ரா தட்டிட்டு அவங்க பணத்தை வாங்கிக்கிட்டோ அல்லது அரசுக்கு ஆதரவான செய்திகளோ வெளியிடுவதில் குறியா இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த முதன்மை ஊடகங்கள் மீதான நம்பிக்கை குறைஞ்சு போய் இன்னைக்கு யூடியூபர்ஸ் பக்கம் அதிக பேர் வந்துட்டாங்க. முதன்மை ஊடகங்கள் முழுக்க முழுக்க எந்த ஆட்சி மாறினாலும் ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு ஜால்ரா தட்டுற வேலையை வேலையை தான் பார்த்துட்டு இருக்கு. ஒரு சில ஊடகங்கள் தான் துணிஞ்சு பேசுது, அவங்களுக்கும் அரசு விளம்பரம் கொடுப்பதில்லை.
ரைட்டு. இப்போ சேட்டலைட் மீடியா ஓரம் வச்சிருவோம். நம்ம டிஜிட்டல் மீடியாக்குள்ள உள்ள வந்தோம்னா இங்கேயே பல பிரிவு இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து திமுக ஆதரவாளர்கள், இவங்கெல்லாம் அண்ணா திமுக ஆதரவாளர்கள், இவங்கெல்லாம் சங்கிங்க, அதாவது பாஜக ஆதரவாளர்கள், இவங்கெல்லாம் நாம் தமிழருக்கு சப்போர்ட்டு, இவங்களுக்கெல்லாம் டிவி கேக்கு சப்போர்ட் சொல்லி தனித்தனியாக ஒரு குரூப் இருக்காங்க.
ஆமா
இந்த குரூப்பை இயக்கக்கூடிய நபர்களா பின்னாடி இருந்து சில கட்சிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ மக்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு ஊடகம் எனக்கு வேணும், உண்மை செய்தியை நான் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ரொம்ப ரேர். நான் மிஞ்சி போனா என்ன பண்ண போறேன், ஒரு திமுக ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கேன், என் நான் மைண்ட் செட்ல இருக்கேன்னா திமுக ஆதரவு நிலைப்பாட்டுல எடுக்க போறேன். அவன் பொய்யே சொன்னாலும் அது உண்மையா நான் எடுத்துக்க போறேன்.
ஆமா,
இல்ல அண்ணா திமுக சம்மந்தப்பட்டு போய் பார்க்க போறேன், அவங்க பொய்யே சொன்னாலும் உண்மையா எடுத்துக்கணும், உண்மையை சொன்னா அதை பொய்யா எடுத்துக்கணும். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இதை நம்ம எப்படி அணுகுறது?
இது அணுகிறதுல வந்து என்னன்னாக்க ஃபேக்ட் செக்கிங் நாம பண்ணணும், ஒவ்வொருத்தரும் பண்ணணும்.
ம் ஏன் அதான் ஒரு ஒருத்தவங்க இருக்காங்களே.
அதுதான் இல்ல, அந்த ஃபேக்ட் செக்கரு திமுக ஆதரவாளர் என்பதுதான் இப்போ வந்து ஒரு ஹாட் டாபிக்.
ம்
அவனை என்ன பண்ணுவாங்கன்னா, திமுகவுக்கு ஆதரவான எதா ஆதரவு எதிரான ஏதாவது கருத்து வந்தா மட்டும்தான் இவனுக்கு பாஞ்சு போய் ஃபேக்ட் செக்கிங் பண்ணுவானுங்க. ஆனா திமுக காரன் பொய்ய சொன்னாங்க அதை ஃபேக்ட் செக்கிங்கே பண்ண மாட்டானுங்க. அவனுங்களும் விலை போய் ரொம்ப நாள் ஆகுது.
ம்
அரசுகிட்ட பணம் வாங்குற எப்படிங்க அரசுக்கு எதிராக நியூஸை போடுவான்? அப்ப அவன் எப்பயோ விலையை போயிட்டான். அவனை ஒரு ஃபேக்ட் செக்கிங் நாம பண்ணணும். இவன் உண்மை தகவல் தான் போடுறான்னு சொல்லிட்டு அவனே ஃபேக்ட் செக்கிங் பண்ண வேண்டிய ஒரு வேலை கொண்டு போச்சு. இப்ப நமக்கு உண்மை தகவல் தெரியணும் அப்படின்னாக்க ஆஹ் நாம பேசிக்கா உட்காந்து யோசிக்கணும். நமக்கு இப்ப என்ன, இப்ப நான் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுறேன்னாக்க மக்கள் வந்து அவ்வளவு முட்டாள்லாம் ரொம்ப அடி முட்டாள்லாம் கிடையாது. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவான், ஓ நீ திமுக ஆதரவான் தானே, சரி பேசுற, இருந்தாலும் அந்த தம்பி ஏதோ ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாயா, இந்த பாயிண்ட் கரெக்ட் தானே, ஏன் இப்ப திமுக இந்த வேலையை பார்த்தான், இவன் அதிமுக ஆதரவாளன் தான், ஆனா இவன் எடுத்து வைக்கிற பாயிண்ட்ல ஒரு நியாயம் இருக்குல்ல அப்படின்னு ஒரு பாயிண்ட் பிடிபடும்ல, அதை மட்டும்தான் நீங்க எடுத்துக்கணும். அந்த ஒரு பாயிண்ட் தான் எடுத்துக்கணும். இப்ப இதே திமுக காரனாவே இருக்கட்டுமே, திமுக யூடியூப் சேனல்ல இப்ப நீங்க வந்து திமுக ஆதரவான யூடியூப் சேனலே வச்சுக்கீங்களேன், ஒரு பேச்சுக்கு வச்சுக்கணும்னு சொல்றேன். நீங்க வந்து இப்ப அதிமுக மேல அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறவனுக்கு தெரியும், யோ இவன் திமுக ஆதரவான இப்படிதான் பேசுவான். ஆனா ஒரு பாயிண்ட் ஒண்ணு வரும்ல உங்களுக்கு இருந்து, அந்த பாயிண்ட் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். என்னன்னாக்க இவன் இவன் திமுக ஆதரவாளன் தான், ஆனா அதிமுக பத்தி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னான்ல, அது உண்மைதான ஐயா அப்படின்னு சிந்திச்சாலே போதும். அதுக்காக பெருசா மெனக்கடல் எடுத்துக்கிட்டு போயிட்டு இவன் உண்மையை சொல்றான் இவன் பொய்யை சொல்றான் சண்டைலாம் போட தேவையில்ல. ரொம்ப எளிமையா நின்னு பாருங்க, இவன் பண்றது தப்பா கரெக்டா, இவன் பேசுறது சரியா கரெக்டா. அது மட்டும் இல்லாம உண்மையை பேசுறவங்களுக்கு தான் ஆதரவு இன்னும் அதிகமாயிட்டே போகும். இப்போ நான் அதிமுகவுக்கு ஆதரவா பேசுறேன் அப்படின்னாக்க அதிமுகவுக்கே முரட்டு முட்டு கொடுத்தா கண்டுபிடிச்சிருவான், யோ இவன் அதிமுக முட்டியா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவான். ஆனா திமுகவினுடைய உண்மை முகத்தை நான் கிழிச்சு போடும்போது தம்பி கரெக்டா பேசுறான்ப்பா அப்படின்னு அந்த ஆதரவு வரும். அந்த ஆதரவு முதன்மை ஊடகம் கிடையாது, ஆனா யூடியூபர்ஸ்க்கு இருக்கு. இதுலயே சில பேரு சில செய்திகளை காசு கொடுத்து வெளியிடுறது. இந்த வேலையை இப்போ ரொம்ப மும்முரமா செய்யறது வந்து யாருனாக்கா திமுக செஞ்சுட்டு இருக்கு. ஏன்னா அவங்க கிட்டதான் அதிகாரமும் இருக்கு, பணமும் இருக்குது. எதிரா பேசுனா காவல்துறையை வச்சு கைது பண்ணி உள்ள போட்டுருவான்.
ஆதரவா பேசினா பணத்தை கொடுப்பான், அரசு விளம்பரத்தை கொடுப்பான். அந்த வேலையை இன்னைக்கு திமுக செஞ்சுட்டு இருக்கு. அது எப்படி ஸ்ட்ரக்சரா பண்ணுது அப்படின்னாக்க, பென்னுன்னு ஒரு தனி நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்தின் மூலமாக தான் இந்த யூடியூபர்ஸ், அவங்க ஆதரவான யூடியூபர்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிறாங்க. மதன் கௌரி உட்பட, அவர் வந்து தனித்து எல்லாம் விட்டுடலாம் முடியாது. மதன் கௌரி உட்பட அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து.
ஏங்க அவர் அரசியல் சேனல் வச்சு ரன் ரன் பண்ணல, அவர் ஒரு இன்ஃபர்மேஷன் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு.
அப்புறம் எதுங்க அண்ணாமலையை கூப்பிட்டு பேட்டி எடுத்தீங்க?
ம்.
கனிமொழி எதுக்கு பேட்டி எடுத்தீங்க? இர்ஃபான் கூட திமுக ஆதரவாளர் தான்.
ஏன் ஜெயக்குமார் கூட தான் எடுத்தாரு, அண்ணா திமுக ஜெயக்குமார் கூட தான் எடுத்தாரு.
அதுக்குதான் சொல்றேன், அவர் வந்து பொழுதுபோக்கு சேனல் இல்லையே, அப்ப பொலிட்டிக்கல் சேனல் வந்துட்டார்ல அவரு.
ஆனா பொதுவா தானே எடுத்திருக்காரு. நீங்க சொல்ற மாதிரி நீங்க இல்ல நீங்க சொல்ற மாதிரி இர்ஃபான் இர்ஃபான் மாதிரி கனிமொழி, உதயநிதி சொல்லி திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கல, அவர் பொதுவா தான் எடுத்திருக்காரு.
பொதுவா எடுத்தாலும் யாருக்கு முட்டு கொடுக்கிறாருன்னு தான் முக்கியம்.
இப்ப ஏன் கேள்வி என்னன்னா, இங்க பொலிட்டிக்கல் யூடியூப் சேனல் சில பேர் இருக்கும். நம்ம நம்ம வந்து ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறோம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. இதை தாண்டி பொதுத்தளத்துல இருக்கக்கூடிய சில யூடியூப் சேனல், மதன் கௌரி மாதிரியான யூடியூப் சேனல், அவங்களும் வந்து திமுகவால இயக்கப்படுறாங்க, திமுக வந்து பணம் வாங்குறாங்க அப்படின்னு ஒரு போன் உரை உரையாடல் வந்து வெளிவருது இல்ல, இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு கேக்குறேன்.
ஆமா, ம் இல்ல அதை தான் சொல்றேன்.
ம்.
திமுகவுன்னா அந்த பெண் நிறுவனம் வந்து எல்லா பக்கமும், இப்ப உதாரணத்துக்கு வந்து கரூர்ல முப்பெரும் விழா நடத்தினாங்க.
ம். ஆமா.
ஒரு லட்சம் சார் உள்ள போட்டோம், உக்கார ஆள் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளியில நின்னோம்.
ம்.
சொன்னது யாரு? அது இன்ஃபுளுசர், இன்ஸ்டா இன்ஃபுளுசர்.
ஆமா, எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி சொன்னாங்க.
அவங்க சொல்லி வச்ச ஒரே கண்டென்ட்.
ம்.
ஐயோ, பேப்பரையாவது கண்டென்ட்டையாவது மாத்திருந்தாங்கன்னா கூட மண்டை மேல இருக்க கொண்டையை மாத்திருந்தாவது கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. சொல்லி வச்சு அத்தனை பேருமே ஒரு லட்சம் சார் உள்ள போட்டாங்க, ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்னாங்க.
ம்.
எப்படியா, எப்படி சாத்தியம் அது? அது எப்படி நடந்துச்சுன்னா, நாலாயிரம் ஃபாலோவர்ஸ் மேல வச்சிருக்க அத்தனை பேருக்குமே பணம்.
ம்.
நிறைய பேரை கூப்பிட்டு பேசினாங்க. ஒரு dmk ஐடில இருந்து கூப்பிட்டு பேசி சில பேர் ஒத்துக்கல. ஆனா ஒத்துக்கணும், அத்தனை பேருக்கும் பணத்தை கொடுத்து இதுதான் கண்டென்ட், இதை இன்னைக்கு போட்டுறணும். இந்த வேலையை பார்த்தது செந்தில் பாலாஜி.
ம்.
செந்தில் பாலாஜி டீம் தான் பணத்தை கொடுத்து இந்த வேலையை பார்த்தாங்க. அப்போ இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சர் ஒருத்தன் வந்து வேதனையோடு வீடியோ வெளியிட்டான். யோ, எனக்கு நீங்க ஃபாலோவர்ஸ் தான் முக்கியம், திமுகவுக்கு ஆதரவா பேசுனதால அந்த ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணாங்க, அன்ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் வீடியோ போட்டான், யோ அவன் பணமே எனக்கு தேவையில்ல, நீ தான் எனக்கு முக்கியம். அப்போ எந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த இன்ஃபுளுயன்சருக்கு பாருங்க, இன்ஃபுளுயன்சரை எப்படி இவனுங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்றானுங்கன்றத பார்க்கணும். அப்போ இந்த பணத்தை கொடுத்து பேச வைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. ஒண்ணு உண்மையாவே அந்த பணத்தை வாரி இறைக்கிறது இன்னைக்கு திமுக. அந்த பணத்தை வாரி எல்லா பக்கமும் இறைக்கிறது திமுக.
மக்கள் பணமா?
மக்கள் பணம் தான்.
ம்.
அபிஷியலா இப்போ வந்து செந்தில்வேலோட நிறு செந்தில்வேல் இருக்காரு இல்லைங்களா, அவருடைய யூடியூப் சேனல் பேர் என்ன, வேல்வீச்சா.
ம்.
அவருடைய சேனல் எங்க இயங்குது? கலைஞவாணர் அரங்கத்துல இயங்குது.
அப்படியா?
எவனுக்கு அனுமதி கொடுத்தா? யார் உனக்கு அனுமதி கொடுத்தா?
ம்.
அரசு இடத்துல தனியார் யூடியூப் சேனல் அவனுக்கு அங்க என்ன வேலை?
ம்.
ஃபேக்ட் செக்கிங் யூனிட்னு போட்டிருக்க. ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டுக்கு சம்பளம் கொடுக்கறது யாரு? அரசு, மக்களுடைய பணம். அந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட் திமுக காரன் போய் சொன்னாக்க ஃபேக்ட் செக் பண்ண மாட்டேங்குது. எதிர்கட்சிகள் போய் சொன்னா மட்டும் ஃபேக்ட் செக்கிங் பண்ணுதுன்னா எதுக்கு அந்த ஃபேக்ட் செக்கிங் கூட?
ஏன்னா அவதூறு பரப்புறீங்களா, அதனால ஃபேக்ட் செக் பண்றோம். கரெக்ட் தானே?
அது திமுகவும் அவதூறு பரப்புறான்ல, அதையும் ஃபேக்ட் செக் பண்ணு. நாங்க அதையும் தான் பண்ணுன்றோம். அதை பண்ண மாட்டேங்குது, உன் பார்வை அங்கேயே போக மாட்டேங்குது. நீ ஏன் எதிர்கட்சிகள் பண்ற இதை மட்டும் நீ உன் பார்வை போகுதுன்னு தான் கேட்கிறோம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி மக்கள் பணத்தை வாரி இறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் அரசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் ஒதுக்குறாங்கல்ல, அதுல யூடியூப் சேனல்ஸ் தான் அந்த பணத்தை சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
யூடியூப் சேனலுக்கும் அந்த பணம் தான் போகுது தவிர திமுக எப்பேற்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியாதா? ஜி தெரியாத மாதிரியே கேட்கல. அவனாவது பாக்கெட்டுல இருந்து எடுக்கிறதாவது இருக்கிறதே நாம கோமணத்தோட போனா கோமணத்தை உருவிட்டு அனுப்பிடுவாங்க இங்க அந்த மாதிரி ஆளுங்க. அப்ப இவங்க பணத்தை வந்து இந்த மாதிரி தான் கொடுக்குறது. மக்களுடைய வரி பணத்தை எடுத்து இந்த மாதிரி ஊடகங்களுக்கு கொடுத்து நீ இந்த மாதிரி எங்களுக்கு ஆதரவாக பேசு. இதுல ஓவரா குலைக்கிறவன் ஓவரா குலைக்கிறவன்னு ஒரு டீம் இருக்கு, மிதமாக குலைப்பவன் ஒரு டீம் இருக்கு, அப்படியே நடுநிலை மாதிரி குலைக்கிறவன்னு ஒரு டீம் இருக்கு, அதுல நடுநிலை பத்திரிகையாளர்கள் ஒரு டீம் இருக்கு. இந்த மூணு டீமுக்கு இடையே ஒரு சண்டை இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒரு சங்கம் ஆரம்பிச்சாங்க தெரியுமா?
ஆமா, இப்ப பார்த்தேன்னா ஆமா.
ஆமா சரி, அந்த சங்கத்துல நான் ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறேன், யோ நானும் ஒரு நான் என்னோட சேனல் நேமை சொல்லி நான் இந்த சேனல் வச்சிருக்கேன், உங்க அசோசியேஷன்ல சேரணும்னு ஆசைன்னு அவன் பார்த்தான்.
ம்.
நம்ம சேனல்லாம் பார்த்துட்டு இல்ல பிரதர் நாங்க வேற ஒரு டீம் அப்படின்றான். அப்புறம் என்ன அர்த்தம்?
வேற ஒரு டீம்னா புரியல.
அதான் சொல்றேன், இவங்க வந்து திமுக ஆதரவான டீம் அந்த டிஜிட்டல் அசோசியேஷன்ல. அதுல யார் யாருன்னு பாத்தீங்கன்னாக்க மில்டன், தேரடி இந்திரகுமார், கரிகாலன், யூடியூப் புரூட்டஸ், அறம் செய்யி, இவங்க எல்லாம் ஒரு கேங். இந்த கேங்கு அதிவேகமாக குலைப்பவர்கள் அந்த கேங். அந்த கேங்கு தான் இந்த டிஜிட்டல் மீடியா அசோசியேஷன். இவங்களோட இவங்களோட கேங் தான் அந்த கேங். இன்னொரு கேங் இருக்கு. அந்த கேங் என்னன்னாக்க அந்த ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் அதெல்லாம் சொல்ல வேணாம், நம்ம நண்பர் இருக்கிறதால அந்த சேனல் நான் சொல்லல. அவங்க ஒரு பத்து பேர் இருக்காங்க.
இல்ல சொல்லிடுங்களேன் நண்பர்.
இல்ல வேணாம், அவர் ரொம்ப நெருங்கிய நண்பர், அதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
வேற
அதனால அவங்க ஒரு பத்து பேர் இருக்காங்க. மொத்தமா திமுகவுக்கு தான் முட்டு. ஆனா அதுலயே இது ஒரு சிண்டிகேட்டு, இது ஒரு சிண்டிகேட்டு. இந்த சிண்டிகேட் அந்த டிஜிட்டல் மீடியா அசோசியேஷன்ல அவங்க வந்து ப்ராப்பரா ரெஜிஸ்டர் கூட பண்ணல. அதுல தலை ஒரு சங்கம்னா என்ன, தலைவர் இருக்கணும், செயலாளர் இருக்கணும், பொருளாளர் இருக்கணும், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், உறுப்பினர்கள் இருக்கணும். எவன் அவனுக்கு போட்ட ஆர்கனைசர்னு போட்டு தேரடி இந்திரகுமார் அதை மட்டும் போட்டு இவன் மாட்டும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி இவனுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறது.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி ஒரு டிஜிட்டல் குரூப் இருந்துச்சுல்ல, ப்ளூ சட்டை மாறன், பிளாக் ஷிப், இவங்கெல்லாம் இருந்தாங்க.
அந்த குரூப், ஆமா அந்த குரூப் சொல்றேன்.
ம்.
முத முதல்ல இந்த அசோசியேஷன் ஐடியாவை வந்து ஆரம்பிச்சது யாருன்னா நம்ம சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க.
ம்.
அப்புறம் வந்து ஜீவன் சகாப்தன், இவங்க மூணு பேர் தான் நாம யூடியூபர்ஸ் எல்லாம் மதிக்கவே மாட்டாங்க, நீனா மீடியாவா அப்படின்னு கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ண நினைச்சாங்க.
ம். ம்.
அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து, உனக்கு என்ன பதவி எனக்கு என்ன பதவி, பஞ்சாயத்தை வந்து நிறுத்தி விட்டாங்க.
ம்.
அடுத்துதான் புழு சட்டை மாறனு, பிளாக் ஷிப்பு, இந்த கேங்லாம், இந்த கலாட்டா கேங்கு, இந்த கேங்கெல்லாம் தனியா வந்து ஒரு ஒரு சங்கம் திரும்ப ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு இதே பஞ்சாயத்து தான், எவன் எந்த போஸ்டிங்ல இருக்குது எந்த பொறுப்புல இருக்குதுன்னு அவனும் விட்டுட்டு போயிட்டான். ஒருத்தனும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. அப்புறம் மூணாவதா தான் இந்த குரூப் வந்திருக்கு. இந்த குரூப்லயும் அந்த தலைவர் பதவி பொருளாளர் பதவி எல்லாம் பிரச்சனை வருதுன்றதால ஆர்கனைசர் மட்டும் போட்டு தேரடி இந்திரகுமாருடைய பேர் மட்டும் வரும், மத்தவன் எவன் பேரும் அதுல வராது. கேட்டா அசோசியேஷன் ரெஜிஸ்டர் நம்பர் எங்கடா, யாரா உங்களுக்கு லீகல் அட்வைசரு, தலைவர் யாரா, உங்களோட பைலா என்னடான்னு கேட்டா வாயை திறக்க மாட்டான்.
ம்.
எங்கடா உன் ஆபீஸ்க்கு அட்ரஸ் இருக்கு, இப்போ ஒரு சங்கம்னா ஆபீஸ் அட்ரஸ் இருக்கும்ல, எங்கடா உன் அட்ரஸ்ன்னு கேட்டா வாயை திறக்க மாட்டான். அப்போ எதுக்காக அந்த டிஜிட்டல் மீடியா அசோசியேஷன் உருவாக்குனானுங்கன்னா அதை வச்சு பணம் பண்றது. இங்க பாரு, எங்க அசோசியேஷன்ல நாங்க அஞ்சு யூடியூபர்ஸ் இருக்கோம், நீ சொல்ற கண்டென்ட் நாங்க அப்படியே பேசுறோம், இவ்வளவு அமௌண்ட் கொடுத்துரு. அப்படி இல்லைன்னா எவனையாவது மிரட்டுறது.
நீ இந்த தப்பு பண்ணிட்ட, நீ இந்த ஊழல் பண்ணிட்ட, இவ்வளவு பணம் தான் உன் விஷயத்தை பேசல இல்லையா, நாங்க அஞ்சு யூடியூப் சேனல் இருக்கோம், பேச ஆரம்பிச்சோன்னா கதை நாரிடும். இப்படி பணம் பறிப்பதற்கு அவனுங்க அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுல இவனுங்களுக்குள்ளே இந்த கொத்தடிமைகளுக்குள்ளே சண்டை. இன்னொன்னு மிதமா குலைக்கிறவன்னு சொன்னேன்ல, என் நண்பர் உட்பட ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு. அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பாக்கியா வரப்பு தகராறுனா, ஆஹ் போன எம்பி எலெக்ஷன்ல வந்து திமுக அரசு சார்பில் விளம்பரம் கொடுத்தாங்க. அத இந்த ஃபர்ஸ்ட் இதுல இருக்காங்கல்ல, அந்த இப்ப டிஜிட்டல் மீடியா அசோசியேஷன், அந்த விளம்பரத்துல அவங்க எடுத்துட்டாங்க.
அதிகமா குலைக்கிறவங்க.
ஆமா, அதிகமா குலைக்கிறவங்க அந்த விளம்பரத்துல அவங்க எடுத்துட்டாங்க. அவங்க எடுத்ததால இவங்களுக்கு கொடுக்க விடாம தடுத்துட்டாங்க. அதான் நாங்களாம் பேசணும்ல, அவங்க சின்ன சின்ன சேனலுங்க, அவங்களும் மூணு லட்சம் மூன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. அதுல அவங்க ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்காம இவங்க நாலு பேர் சேர்ந்து தடுத்துட்டாங்க. அதனால காண்டான இந்த மிதமா குலைப்பவர்கள் இவங்களுக்கு சம இவங்களுக்கு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, பெண்ணுகிட்டே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்ப நான் இங்கெல்லாம் பார்த்தா யூடியூப்ல தெரியலையா, அப்ப நாங்களாம் உங்களுக்கு ஆதரவா பேசலையா அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கழகம் சுபவீரிய சுபவீர பாண்டியன் ஐயா இருக்கார்ல, அவர் வரைக்கும் பஞ்சாயத்து போச்சு.
ம், ம்.
ஆமா ஆமா அவரே தான், அவர் வரைக்கும் பஞ்சாயத்து போயிடுச்சு.
ம்.
அவர் வரைக்கும் பஞ்சாயத்து போன உடனே அப்புறம் கூப்பிட்டு கொடுத்து கம்மியா பேமெண்ட்டை கொடுத்தாங்க. அரசு விளம்பரமான அதிகம் கொடுக்கல, ஒரு சில விளம்பரம் மட்டும் தான் கொடுத்தாங்க.
ம்.
இப்படி அவங்களுக்குள்ளே இந்த பணத்தை பிரிச்சுக்கிறதுல விளம்பரம் எடுத்துக்கிறதுல போன நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. இன்னொரு செட்டப் என்னன்னாக்க, நடுநிலை பத்திரிகையாளர்
சவுக்கு மாதிரி.
சவுக்கு மாதிரின்றதை விட சவுக்கு கூட ஓப்பனா சொல்லிட்டாருங்க, திமுகவுக்கு எதிராக அடிக்கிறார், எனக்கு திமுக ஆட்சி போகணுங்க, அதிமுக ஆட்சி வரணும்ன்ற அவர் வெளிப்படையா ஓப்பனா சொல்லிட்டாரு. இன்னும் நடுநிலை பத்திரிகையாளர், நம்ம பத்திரிகையாளர் மணி மாதிரி, அவர் என்ன பேசுவார்னாக்க கரெக்டா ஒரு பாருங்களேன், ஃப்ளோவா ஃபுல்லா பேசிட்டு வருவார். கடைசியா ஒரே ஒரு வார்த்தையில அந்த பல்ட்டி அடிப்பாரு. ஆனால் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா இதுக்கு முன்னாடி பேசுறது போல பொய்ன்னு அர்த்தம். இப்ப நல்லா பேசிக்கிட்டே வருவாரு, ஆனால் இது தப்பு அப்படின்னு சொன்னார்னா ஆனால் என்ற வார்த்தைக்கு முன்னாடி பேசின அத்தனையுமே பொய்ன்னு அர்த்தம். அப்போ பத்திரிகையாளர் மணி வந்து நடுநிலை மாதிரியே காட்டிக்குவாரு, திமுகவின் எதிர்ப்பு மாதிரியே பேசுவாரு, ஆனால் அதிமுக அதை செஞ்சிடக்கூடாதுன்னு அப்படி பல்ட்டி அடிச்சிருவாரு. கேட்டா நடுநிலையாளர், அவருக்கு பணம் போவதும் திமுகவிடம் தான். இப்படி நடுநிலை பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் சுத்துறாங்க, இணையதளத்தை சுத்துறாங்க. நம்ம சந்த் செந்தில் வேல்லாம் எந்த லிஸ்ட்டுமே சேர்த்துக்க முடியாது. ஆஹ் குறைவா நடுநிலையாக குலைப்பவர்கள், மிதமாக குலைப்பவர்கள், ஓவராக குலைப்பவர்கள், இதை எல்லாத்தையும் தாண்டி குண்டானோட தூக்கிட்டு போய் அறிவாலயத்துக்கு முன்னாடியே குண்டானோட பந்தல போட்டு உக்காந்தாலும் நம்ம செந்தில் அவரை பத்தி பேச வேணாம் சொல்ல வேணாம், அவன் முழுக்க முழுக்க திமுக காரன். இப்படி பல சட்டப்புகள் இருக்கு. இப்படிதான் இந்த பெண் நிறுவனம் சரி திமுகவும் சரி ஊடகங்களை கையாளுது. இந்த திமுகன்னு மட்டும் சொல்ல, ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு எந்த ஒரு அரசியல் கட்சி வந்தாலுமே அவர்கள் ஊடகத்தை இப்படிதான் கையாளுவாங்க. குறிப்பா முதன்மை ஊடகத்தை யூடியூபர்ஸ் ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவ, மிஞ்சி மிஞ்சி போட்டா வழக்க போடுவ, வழக்க போட்டு உள்ள தூக்கி வைப்ப, வேற என்ன பண்ணிட முடியும்?
என்னங்க இவ்வளவு அசால்ட்டா சொல்லிட்டீங்க. திமுக ஆட்சியில முதல் குண்டாஸ் போட போட்டு சாட்டை துரைமுருகன் மேல, அதுக்கப்புறம் கை செஞ்சு மறுபடியும் உள்ள போனது நம்ம கிஷோர் கேசாமி, மாரிதாஸ். தொடர்ந்து திமுக எதிராக பேசக்கூடிய எல்லார் மேலேயும் ஒரு ஒரு வன்முறை, ஒரு அடக்குமுறை செயல்படுத்துறாங்கல்ல, இது நியாயமா?
இது நியாயம் கிடையாது.
ம்.
இதே டிஜி தமிழக டிஜிபி சொல்லியிருக்கிறாரு, திமுக ஆட்சி வந்ததுல இருந்து கடந்த ஒரு மூன்று வருடத்துல அறுபது பேர் மேல சைபர் குற்றங்களை செய்ததற்காக நாங்க குண்டாஸ் போட்டிருக்கோம்னு வெளிப்படையாக அவர் அறிவிச்சிருக்காரு. தமிழக டிஜிபி வெளிப்படையா அறிவிச்சிருக்காரு.
ம். என்ன சைபர் குற்றம்?
அதுலதான் நம்ம சவுக்கு சங்கரு, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, இடமலம் கிஷோர் கே சுவாமி, இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்ல வருவாங்க. சாட்டை துரைமுருகன் எல்லாம் வருவாங்க. அதுதான் சொல்றேன்ல,
அப்படி என்ன சைபர் கிரைம் தான் கேள்வி. மக்களும் அதானே கேட்கறாங்க.
கருணாநிதி குடும்பத்தை தோல் உரித்து காட்டினால் வழக்கு போடுவார்கள் தான்.
அது எப்படி சைபர் கிரைம் ஆகும்?
அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். ஆனா தூக்கி உள்ள வைக்கிறாங்களே. முதல்ல குண்டார் சட்டத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? யூடியூபர் குண்டர் சட்டத்துக்கு என்ன சம்மந்தம்? குண்டர் சட்டம்னா என்ன? ரவுடிகளை ஏற்கனவே ரெண்டு மூன்று குற்ற வழக்குகளை குற்றச்சம்பவங்களை தொடர்ந்து இருக்கல, ஒருத்தவங்களால சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சா அவங்கள தூக்கி தூக்கி உள்ள வைப்பாங்க. அதுக்குதான் அந்த குண்டர் சட்டம். ஆஹ் மூன்று மாத காலம் வரைக்கும் ஆறு மாத காலம் வரைக்கும் ஜாமீனே கிடையாது. அதுதான் குண்டர் சட்டம்.
ஆமா.
கிஷோர் கே சாமி மேல எதுக்கு குண்டர் சட்டம் போட்டீங்க? யோ, குண்டர் சட்டத்துக்கு
பாவங்க. இதுல போதாத குறைக்கு அவர் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வேற.
ஆஹ் வெடிகுண்டு யோ, மத்தாப்பு குச்சிக்கு எதுக்கியா வெடிகுண்டு அப்படின்னு அவரே சொல்லி, நாம சொல்ல கிஷோர் அண்ணனே சொல்லிட்டாரு. யோ, என் மேல எதுக்குயா குண்டர் சட்டம் போட்டீங்க, வெடிகுண்டு மிரட்டல் எதுக்கியா விட்டீங்க, அது வெடிகுண்டுக்கே அசிங்கன்னு அவரே சொல்லிவிட்டாரு. அப்ப குண்டர் சட்டம் யாரு மேல போடணும் ஒரு விவஸ்தை இல்ல. இப்ப சவுக்கு மேலேயே அதே மாதிரிதான் மிரட்டல் கொடுத்தாரு, பணம் சம்பாதிக்கிறாருன்னா சவுக்கு மேல போடுறாங்கன்னா அது நியாயம்.
ம்.
சவுக்கு அந்த வேலைக்கெல்லாம் சில்மிசம் பண்ணியிருக்கிறாரு, பணம் சம்பாதித்திருக்கிறார் தான், மிரட்டி இருக்கிறார் தான், எல்லா பக்கமும் மிரட்டி இருக்கிறார் தான், பேசியிருக்காரு, நியாயம்தான்.
ம். ம்.
ஆனா அதற்காக உங்களை விமர்சித்தான் என்பதற்காக குண்டாஸ் போடக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சி மாறுவதற்கு, திமுக ஆட்சி வருவதற்கு மிக முக்கியமான காரணம் சவுக்கும் ஒரு ஆள், ஃபெலிக்ஸும் ஒரு ஆள்.
ஃபெலிக்ஸும் ஒரு ஆள். ம்.
அப்போ அவங்க எல்லாம் என்ன பேசுனாங்க, அதிமுக ஆட்சி ஒழியணுங்க, அதிமுக ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு பேசினவங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. திமுக ஆட்சி வருவதற்கு மிக முக்கியமான காரணமே இவங்க தான். ஆனா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இவங்க ஒரு பதவியை கேட்டாங்க, அந்த பதவியை திமுகவால கொடுக்க முடியல. வாரிய தலைவர் பதவி கேட்டாங்க. ஒண்ணு வாரிய தலைவர் பதவி யாரு கேட்டார்னா சவுக்கு சங்கர் வந்து அவருடைய மச்சான் இருக்கார்ல சசிகாந்த் செந்தில், அவருக்காக வாரிய தலைவர் பதவி ஒண்ணு கேட்டாரு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க திமுகல. ஜ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இருக்கார்ல, இப்ப ஃபேக்ட் செக்கிங் யூனிட்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த fact checking unit Felix Gerald கேட்டாரு, எனக்கு கொடுங்க அந்த பொறுப்புன்னு. இவங்க தூக்கி ஐயன் கார்த்திகேயனுக்கு கொடுத்துட்டாங்க. அதனால ஃபெலிக்ஸுக்கும் காண்டு. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த போஸ்டிங் கொடுக்காதால அப்படியே திமுக ஆதரவா திரும்பிட்டாங்க. திமுக அப்பல இருந்து இப்ப அடிச்சிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதனால அவங்க மேல இருந்து ஊடகவாதிகளானாக்க ஊடகவாதிகளாகவும் நடந்து அவனுக்கு மைண்ட் செட் புரிஞ்சுக்க முடியல, ஊடகவாதிகளாகவும் நடந்துக்கிறாங்க, ஒரு இடத்துல பிளாக்மெயிலராகவும் நடந்துக்கிறாங்க, அவனுக்கு என்ன மைண்ட் செட் இருக்காங்கன்னு புரியல. அப்போ இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. அப்ப திமுக வந்து தனக்கு ஆதரவா பேசுறவன் மீது பணம் கொடுக்குது, எதிராக பேசுறவன் மீது வழக்கை கொடுக்குது. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த குண்டர் சட்டம் சொன்னீங்களே, சாட்டை துரைமுருகன் எல்லாம் போட்டாங்கன்னு, அவங்களாம் இப்ப போட சொல்லுங்க பாப்போம், சாட்டை துரைமுருகன் மேல இப்ப போட சொல்லுங்களேன், போட மாட்டாங்க.
ம்.
இப்ப நாளைக்கே ஸ்டாலினை மேடை போட்டு சாட்டை துரைமுருகன் கிழி கிழிச்சா கூட வழக்கு போட மாட்டாங்க. ஏனென்றால் சமரசமாகி விட்டார்கள்.
ம்.
அதான் இன்னமும் ஒரு ரெண்டு மூணு ஆண்டு காலம் அடுத்த ஆட்சி வந்துச்சுனாக்க அந்த வழக்கை அரசே வாபஸ் வாங்கினாலும் வாங்கும், அதுல வந்து மறுப்பருக்கே இல்லை. அப்போ எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு யாரு வந்தாலும் அவங்களுக்கு ஆதரவாக தான் இந்த முதன்மை ஊடகங்கள் செயல்படுது. இப்போ இந்த இந்த யூடியூபர்ஸ் வந்து முன்ன சுதந்திரமா பேசிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப அந்த யூடியூபர்ஸையும் இப்ப ஆதரவாக செயல்படக்கூடிய ஆட்களாக அவரவர்களும் மாத்திக்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் நியாயமாக பேசக்கூடிய சில யூடியூபர்ஸ் இருக்காங்க.
ம். செக்குலர் பரத்.
நானு நான்
அதான்.
அந்த மாதிரி.
நானு அந்த மாதிரி அதாவது பேசுவோம், அதுக்காக ஓவராலா போய் முட்டு கொடுக்க மாட்டோம்.
ம்.
தப்புனா யோ தப்பியா போயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் போயிட்டே இருப்போம்.
ம்.
அந்த மாதிரிதான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சிலர் பேசுவதாலதான் இன்றைக்கும் இந்த ஊடகம் வந்து கொஞ்சம் உயிர் போட இருக்கு. மக்களுக்கு கொஞ்சம் ஒரு நம்பிக்கை இருக்குனாக்க ஒரு சில ஊடகங்கள் யோ இவன் பேசி வியூஸே போகலனாலும் இவன் பேசி அவன் ஆதரவா ஒரு இடத்துக்கு பேசுறானோ ஏதோ ஒரு பாயிண்ட் நல்லா பேசுறான்யா, இவன் சொன்னது கரெக்டா நான் தோணுது இல்ல, அது ஒரு சில யூடியூப் சேனல்ல இருப்பதால் தான் மக்களுக்கு அந்த நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு.
ரைட். பொறுத்திருந்து பார்ப்போம். செங்களம் அதை நோக்கி தான் பயணிக்குது. சமரசம் இல்லாத ஒரு அரசியல் களத்தை நோக்கி தான் பயணிக்குது.
நிச்சயமா
நீங்களும் அப்படிதான் பயணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். விரைவில் குண்டாஸ் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களோட சேனல், உங்களுடைய வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். சேஃபாக இருந்துக்கோங்க. ஓகே, ரொம்ப நன்றி பிரதர்.
நிச்சயமா. நன்றி நன்றி.